Welcome back to Sri Tirupati promoter Rajapalayam. நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து தேனி ஹார்ட் ஆஃப் டவுனில் ஒரு 90 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தேனி பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில் குமரன் தங்க மாளிகைக்கு அப்படியே பின்பக்கம் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 90 to 95 send வரைக்கும் இருக்குங்க. ஒரு நல்ல கமர்ஷியலுக்கு ஒரு ஏற்றமான இடம். நம்ம சேனல் மூலமாக ஒரு ஹை பட்ஜெட் இன்வெஸ்டர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல சூட்டபுள் ஆகுங்க. இந்த இடத்தினுடைய மதிப்பு மற்றும் மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வர்ற நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் நம்ம சேனல் மூலமாக எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோ லேண்டோ வாங்கணும்னாலும் விற்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டார்ஸை அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.